ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவும் சோழனும் எப்படியாவது சேர்ந்து வாழ்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு தான் சேரனுமே ஆசைப்படுறாரு. ஆனால் நம்ம சோழன் எல்லா இடத்துலையும் ஓவராக பர்ஃபார்ம் பண்ணி நிலா கிட்ட மொக்க வாங்குறதையே ஒரு வழக்கமாக வச்சுட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா வீட்டுக்கு வரும்போது பயங்கர கிராண்டாக இருக்கணும் இங்கே டெக்கரேஷன். அது மட்டும் இல்லை, இந்த பர்த்டே செலிப்ரேஷனை அவங்க வாழ்க்கை முழுக்க எத்தனை பர்த்டே கொண்டாடினாலும் மறக்கவே முடியக்கூடாது, அப்படி ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்லாம் பயங்கரமாக வந்து பிளான் பண்ணி வச்சுட்ருக்காரு. இங்கே நிலா பார்த்தீங்கன்னா அந்த வாழவந்தானை பார்க்குறதுக்காக செங்கல்பட்டு நத்தம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அங்கே போனப்போ அவர் வந்து ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. சார், என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு பெருசாக தெரியல. அதுக்கப்புறம் தான் சோழனோட ஒய்ஃப் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வாழவந்தானுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இந்த பொண்ணு எதுக்கு நம்மளை தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது உண்மை இது தெரிஞ்சிருக்குமா அப்படின்லாம் அவர் யோசிச்சு பயப்படுறாரு. அதுக்கப்புறம் உட்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் உட்காரதுக்காக வரல, உங்ககிட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் பயம் அதிகமாகுது. சொல்லுமா, என்ன விஷயம், என்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்றாரு. இல்லை, நாங்கள் விவாகரத்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த கோர்ட்டு சைட்லேருந்து யாருமே உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னோட லாயர்கிட்டயே நான் பேசிட்டேன். பட் உங்களுக்கு யார் இந்த விஷயத்த சொன்னது? லாயரோ இல்லை கோர்ட்ல இருந்தோ யாராவது உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க சொல்லலை, உண்மையை சொல்லுங்கள், யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் ஒரு மாதிரி தடுமாறுறாரு. யார் சொன்னால் என்னம்மா, நீ பண்ணினது தப்பு தானே அப்படின்னு. நான் தப்பா சரியாங்கிறத, அதாவது நான் செஞ்சது தப்பா சரியாங்கிறத நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கேட்குறதுக்கும் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னே வச்சுக்கலாம், ஆனால் உங்களுக்கு சொன்னது யாருன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அது எதுக்குமா அப்படின்னு, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க. உன் புருஷன் தாம்மா சொன்னான் அப்படின்ட்டு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. என்கிட்ட எதுக்குமா நீ கோவப்படுற? உன் புருஷனுக்கு உன்னை விட்டு பிரியறதுக்கு மனசே இல்லை, நீ தான் அவனை விட்டு பிரியணும்னு நினைக்கிற. அவன் என்னமா அழுகுறான் தெரியுமா? அவன் அழுகிறத பார்த்து எனக்கே அப்படியே கண்ணில் ரத்த கண்ணீர் வர மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வச்சதே நான் தான், ஆனால் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. நீங்கள் பிரியறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. அவன்கிட்ட ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது. உன்னை வந்து அவன் எப்போவுமே வெறுக்கவே இல்லை, நீ அவனை வெறுக்கிறதுக்கு ரீசனே இல்லை, அப்புறம் எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பிரியணும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. சார், நான் அதை அப்புறம் பார்த்துக்கிறேன், அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். எந்த எவிடன்ஸும் இல்லாமல் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? என்னோட ப்ரூஃப் இல்லாமல் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, பொண்ணோட ஆதார் கார்டு கம்பல்சரி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மாப்பிள்ளையோடது தேவையில்லையான்னு, பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரோடது வயசு கன்ஃபார்ம் பண்ணணும்ல, அதுக்காக ஆதார் கார்டு கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. சரி சொல்லுங்கள், எப்படி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு. என்னோட ஆதார் கார்டு உங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் சொல்லிடுறாரு, உன் புருஷன் தான் கொடுத்தான் அப்படின்னு. அது கேட்ட உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க நிலா. ஏம்மா இந்த விஷயம் உனக்கு தெரியாதா அப்படின்னவும், இல்லை எனக்கு தெரியாது, அவர் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயத்த நீங்கள் சோழன் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்றாங்க.
ஏம்மா எதுக்காக அவனுக்கு தெரியாமல் நீங்கள் வந்திருக்கியா என்ன அப்படின்றாங்க. ஆமாம், அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நான் போய் பேசிட்டு அதுக்கப்புறமா வேணா உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கு thanks அப்படின்ட்டு நிலா கிளம்புறாங்க. ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த சோழனால் எப்படி மறைக்க முடிஞ்சது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. நிலாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் இதை விட பெட்டராக அவங்க லைஃப்பில் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு பர்த்டேவாக அவங்க லைஃப்பில் இனியும் வராது. இதுக்கு முன்னாடியும் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு வேளை ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு பர்த்டே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது சோழனோட ஒய்ஃபாக ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு நிலாவை சர்ப்ரைஸ் பண்ணுறதுல, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுல. ஆனால் நம்ம நிலா பயங்கர கோவமாக வீட்டுக்கு வராங்க. அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு அந்த சுச்சுவேஷனில் எல்லாரோட மூடையும் கேன்சல், அதாவது கஷ்டப்படுத்த வேண்டாம், எல்லாரோட மூடும் ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், என்னை வெளியில் கூப்பிட்டு போங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பும்போது எங்க நீங்களே வண்டி ஓட்டிக்கோங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பரவாயில்ல நீங்களே ஓட்டிக்கோங்க அப்படின்னு நிலா வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் ஸ்கூட்டி ஓட்ட நல்லா வருது இல்லை, அப்புறம் என்ன ஓட்டுங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்ட்டு நிலா ஓட்டிக்கிறாங்க. சோழன் பின்னாடி உட்காந்துக்கிட்டு பல்லவன் கிட்ட நான் அதாவது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிறாங்க. நிலா ஏதோ பேசுறதுக்காக தான் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு செம்ம ஜாலியாக வந்து நிலா கூட நம்ம சோழன் கிளம்பி போகிறாரு. இப்போது பீச் கிட்ட போகிறாங்க ஃபர்ஸ்ட்டு. அங்கே போனதுமே நிலா வந்து மனசளவில் ரொம்ப நொந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத சோழன் கிட்ட ஃபர்ஸ்ட் வெளிப்படையாக காமிச்சிக்காம எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. வாழ வந்தானே நான் பார்த்துட்டு தான் வரேன், அவர் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, நமக்கு டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தான் அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்ட சொன்னதும் நீங்கள் தான், இதுக்கு முன்னாடி ஒரு முறை இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்தப்பவும் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, இது எல்லாத்தையும் அவரே என்கிட்ட சொல்லிட்டாரு, அது மட்டும் இல்லை கல்யாணம் நடந்தது எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் நடக்காது அப்படின்னு நான் சொன்னேன், ஆனால் அப்படி தான் நடத்தியிருக்காங்கன்னு நீங்கள் சொன்னீங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் நடந்த இந்த கல்யாணத்துக்கு காரணமே நீங்கள் தான், எவ்வளோ ஃப்ராட் வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ மோசமானவனாக இருக்க நீ அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க. நடந்த இந்த கல்யாணத்தை நிஜ கல்யாணமாக மாற்றிடலாம் அப்படின்னு உனக்கு அப்படி ஏதாவது எண்ணம் இருந்துச்சுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்லி கத்திட்டு நம்ம நிலா வந்து வண்டிக்கிட்ட போய் நின்னுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்து நிலா கிட்ட போகிறாங்க நடந்து, அவங்க கிட்ட பேசலாம், சமாதானப்படுத்தலாம், அட்லீஸ்ட் நம்ம பக்கம் என்ன இருக்குதுங்கிறத சொல்லலாம், பேசாமல் ப்ரப்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்காரு. ஆனால் நம்ம நிலா கிட்ட பேசும்போதே சோழன் சொன்னார், உங்களை விட்டு பிரியறதுக்கு எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்க, எனக்கு இந்த டிவோர்ஸ்லாம் வேண்டாங்க அப்படின்லாம் சொல்லி எதேதோ பேசுகிறாங்க. ஆனால் அதெல்லாமே நிலாவுக்கு மனசில் போட்டு அப்படியே ஒரு வெறுப்பை உருவாக்குது. சோழனை வந்து ஒரு எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மேலே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. அதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டாங்க தான், அது நிலாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் பண்ணாங்க. அதையும் தாண்டி அதில் அவங்களோட சுயநலத்தையும் பார்த்துக்கிட்டாங்களே தவிர பிளான் பண்ணி வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்ட மாதிரி ரொம்ப அதிகமாகவே நிலா பேசிட்டாங்க. இது எல்லாமே சோழனை ரொம்பவே காயப்படுத்துது. நிலா பக்கத்தில் போகிறாங்க சமாதானப்படுத்துறதுக்கு. ஆனால் அவர் வராரு அப்படின்னு தெரிஞ்சதுமே நம்ம நிலா வண்டியை எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. சோழன் வந்து தனியாக வந்திருக்காரு, கையில் பர்ஸ் எடுத்துகிட்டு வரல. எப்படி வீட்டுக்கு போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேயே பீச்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பேசாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா, பாண்டிக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் கூட இல்லாமல் அவர் பாட்டுக்கு பீச்லேயே உட்காந்துட்டாரு. இப்போ நிலா மட்டும் தனியாக வீட்டுக்கு போகும்போது அண்ணி அண்ணன் எங்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அவர் வரேன்னு சொல்லிட்டாருடா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தானே போனீங்க அப்படின்னு. ஏன் அவருக்கு வர்றதுக்கு வழி தெரியாதா, அவங்க வீடு தானே இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. கதவு சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயமெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்ததா அப்படின்னு நிலாவுக்கு ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனேவும் பல்லவன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏண்டா எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பல்லவன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கும்போது பல்லவன் வந்து ஆ தெரியும் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் அண்ணன் ஏதாவது சொன்னாரா, எனக்கு அவர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு பல்லவா, தயவு செஞ்சு உண்மையை சொல்லு, உனக்கு ஏற்கனவே இது தெரியுமா அப்படின்னு. அண்ணி நீங்கள் எதை கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு. உனக்கு புரியும் பல்லவா, நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு புரியும், ஆனால் நீ உண்மையை சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாங்க. அண்ணி ஏதாவது பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு இந்த உங்களோட பர்சனலாக நான் நுழைஞ்சிக்கிட்டு அப்புறம் அண்ணன் சத்தம் போடும் என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையாடா, நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு. அதுக்கப்புறம் சேரன்கிட்டையும் கேட்குறாங்க, பாண்டிக்கிட்டையும் கேட்குறாங்க. அவங்களுமே எந்த பதிலுமே சொல்கிறதில்ல. மாற்றி மாற்றி எல்லாருமே சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு யாராவது சொல்லுங்களேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதையுமே நிலாவால் சொல்ல முடியறதில்ல. ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. யார்கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணுறது, எப்படி நம்ம இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு அப்போ தான் வந்து நடேசன் வந்து பேசுகிறாரு. அவர் பேசும்போதே ஒரு திமிரு தெரியுது. என்னம்மா எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டியோ, அவன் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டானோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது உங்களுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவர் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, அது எனக்கு தெரிஞ்சால் நான் கோவப்படுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படி தானே, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அவங்க உங்ககிட்ட எதுவும் சொல்லலை போல இருக்கு, நான் ஏன் சொல்லி வாயை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் ஜகா வாங்க பார்க்குறாரு. இப்போ நீங்கள் சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு, அப்படி நீங்கள் சொல்லலைன்னா நான் பேகை தூக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கேன், எனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நினச்சிக்கிறேன். எப்படி பார்த்தாலும் என்ன நீங்கள் தங்கத்தட்டில் வச்சு தாங்குற மாதிரி அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறீங்க தான், ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் சோழனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆவேசப்பட்டு பேசிட்டு இருக்காங்க நிலா. அப்போ நடேசன் சும்மா இருமா, எதுக்கு நீ ஓவராக பேசிட்டு இருக்க, உனக்கு உங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையே பிடிக்கல, கல்யாணம் வேண்டான்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடி வந்த கரெக்டா அப்படின்னு சோழன் கிட்ட ஹெல்ப் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாம்மா அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டேன், அவங்க கூட ஓடி வந்துட்டேன் அப்படின்னு அவர் கூட்டிட்டு வந்தாருன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. எதுவோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், அவங்க கூட நீ வந்துட்ட, வரும்போது உன் அப்பா உன் அண்ணன் உன் ரவுடிங்க உங்க வீட்டு ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க உங்க ரெண்டு பேரையும் துரத்துனாங்க. துரத்தும் போது வேற வழியே இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டீங்க. ஆனால் அப்போ வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற இன்டென்ஷன்ல இல்லை. அங்கே பேசும்போது போலீஸ்காரங்க உங்களை காதலர்கள்னு நினச்சிட்டாங்க.
அப்போது இதெல்லாம் வந்து அவன் எங்ககிட்ட சொன்னது, அது மட்டும் தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அமைதியாக இருங்கப்பா, பேசாமல் இருங்க அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. அண்ணே சும்மா இருங்கண்ணே, அவராவது சொல்லட்டும், நீங்கள் தான் சொல்லலைல்ல அப்படின்னு. உங்களுக்கு உங்கள் தம்பி தானே முக்கியம், அட்லீஸ்ட் இவராவது சொல்கிறாரே அப்படின்னு நிலா வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம நடேசன் வந்துட்டு இப்போ வரைக்கும் நான் கரெக்டாக தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆமாம் கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. மறுபடியும் நடேசன் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது நீங்கள் காதலர்கள் அப்படின்னு அந்த போலீஸ்காரங்க நினச்சிட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாங்க. ஆனால் உன் அப்பா, உனக்கு பார்த்த மாப்பிள்ளை, உன் அண்ணன்னு எல்லாருமே அங்கே திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. உன்னை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போகிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே எடுபடலை அப்படிங்கிறதுனால இங்கே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்போதான் உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்லி போலீஸ் முடிவு பண்ணாரு. சோழன் கிட்ட ஏற்கனவே உன்னோட ஆதார் கார்டு இருந்திருக்கு. அந்த ஆதார் கார்டை ஃபோன்ல இருந்து காமிச்சிருக்கான். அவனோட ஆதார் கார்டையும் கொடுத்துட்டான். ஐடி ப்ரூஃபை வச்சு கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே வந்துட்டீங்க, அவ்வளவுதானே அப்படின்ட்டு. இதை கேட்ட உடனே அப்போ இந்த விஷயம்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தெரியும் அப்படின்ட்டு. ஆனால் என்கிட்ட அவர் ஆதார் கார்டு அவர் தான் கொடுத்தாருங்கிற விஷயத்த இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் ஆதார் கார்டு இல்லைன்னு தானே ஹாஸ்டல் போக முடியாமல் ஒரு ரூம் எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டேன். அப்போ கூட இந்த விஷயத்த நீங்கள்லாம் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எல்லாருமே ஒரு மாதிரி டல்லாக ஆகுறாங்க. அது மட்டும் இல்லை, சோழனோட மனசில் என்ன இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே ஏற்கனவே அப்படின்னு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அண்ணே ப்ளீஸ், நீங்கள் இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்கணும்னு நினைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க. சோழனோட மனசில் என்னை பற்றி என்ன நினைப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே அண்ணன் உங்களை லவ் பண்ணுச்சு அப்படின்னு பல்லவன் சொல்லிடுறாரு. டேய் அப்படின்னு சேரன் கோவப்படுறாரு. ஏன்னு அவனையும் சொல்ல விட மாட்டீங்களா அப்படின்னு. அப்போ இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீங்கள் என்ன இந்த வீட்டிலே இருக்க சொல்லியிருக்கீங்க. மற்றபடி என் மேலே கேரோ பாசமோ எதுவும் கிடையாது. நான் இந்த வீட்டில் இருந்தால் ஏதாவது ஒரு கட்டத்தில் சோழனை மனசார ஏற்றுப்பேனா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட மாட்டோமோ அப்படின்னு நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, அதானே உண்மை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட ஆமாம்மா அதுதான் உண்மை, நான் மட்டும் இல்லை எல்லாருமே அதை தான் எதிர்பார்த்தோம். இந்த ஊரில் நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை வந்துச்சு, எல்லாருமே எங்கள் வீட்டை பார்க்குற விதம் மாறுச்சு, நல்லா தான் இருந்துச்சு. அதான் நீயே சோழன் கூட வாழ்ந்துட்டா நல்லா இருக்குமேனு நினச்சேன். அதுக்காக உன்னை ஒன்றும் நாங்கள் கொடுமைப்படுத்தலைல்ல, நல்லா தானே பார்த்துக்கிட்டோம். ஏன் அவன் ஒரு படி மேலே போய் இந்த பார் உன்னோட பர்த்டேக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசிட்டு இருக்காரு நடேசனுமே. இதெல்லாம் கேட்கும்போது அவர் அவ்வளோ வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அதாவது ஊருக்குள்ளே நீங்கள் புருஷன் பொண்டாட்டி எல்லா இடத்துலையும் அவன் உன்னை லவ் மேரேஜ் பண்ண ஒய்ஃபு அப்படின்லாம் சொல்லும்போது நீ கேஷுவலாக இருக்க, ஆனால் புருஷனை மட்டும் ஏற்றுக்க மாட்ற, அவன் உன்னை விரும்புகிறான், அது தெரியுமா உனக்கு அப்படின்றாரு நடேசன். இதை கேட்டு அதுக்கு மேலே அழ ஆரம்பிச்சிடுறாங்க நிலா. அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் மனசில் வச்சுக்கிட்டு சோழனால நம்மக்கிட்ட எப்படி கேஷுவலாக இருக்க முடிஞ்சுது அப்படின்லாம் சொல்லி. ஆக்சுவலாக இதில் ஒன்றுமே இல்லை, சோழனுக்கு நிலாவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது நிலாவுக்கு நல்லாவே தெரியும். எதுவுமே தெரியாத மாதிரி இப்போதான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி பயங்கரமாக கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க.
அவங்க பேசுறது, அவங்க நடந்துக்கிறது, அழுகிறதுன்னு எதுவுமே வந்து நடேசனுக்கு பிடிக்கல. அதனால கோவப்படுறாரு. என்னம்மா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், அவன் உன்னை காதலிக்கிறான் அப்படின்னா நீ சந்தோஷப்படணும்ல, உன்னை பிடிக்கலன்னு சொன்னாதானே நீ கோவப்படணும். அவன் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கான், அப்போ அவனுக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும், நீ தான் அவனோட லைஃபு, நீ தான் அவனோட உலகம்னு நினைச்சிட்டு இருக்கான். அப்போ கூட நீ விவாகரத்து கேட்டேன்னு உன் கூட வந்தான்ல, உனக்காக எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு தயாரா இருந்தான்ல, உனக்காக உன்னையே விட்டு கொடுக்க துணிஞ்சிட்டான். இதை விட ஒரு நல்ல பையனை நீ எங்கம்மா தேடி கண்டுபிடிக்க போற? என் பையன் சொக்க தங்கம், உன்னை அந்த அளவுக்கு விரும்புறான், நேசிக்கிறான், உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டான். ஆனா நீ கல்யாணம் பொண்ணுன்னு தெரிஞ்சதுனால அவன் அதுல இருந்து விலகி மூவ் பண்ணி கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும்னு நினைச்சான். அப்பவும் நீ வெட்டியா வந்து அவன்கிட்ட ஹெல்ப் கேட்குறங்கிற பேர்ல திரும்பவும் அவன் கூட நீ வந்துட்ட. இதெல்லாம் நடந்தப்போ அவனுக்கு என்ன தோணிருக்கும்? கடவுளா பார்த்து நிலாவை என் வாழ்க்கையில நுழைச்சி விடுறாரு, நான் தான் நிலாவை பத்திரமா பார்த்துக்கணும், நிலாவை இனிமே எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தானே அவன் நினைச்சிருப்பான். அதுதான் உண்மை, இதுதான் அவன் எங்ககிட்ட சொன்னது. நிலா என்னோட வாழ்க்கையில வந்த தேவதை, அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நிலா என் கூட தான் இருக்கணும்னு. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீயும் அவனும் உங்க வீட்டுக்கு போனப்போ உங்க வீட்டு ஆளுங்க அவனை என்னெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க, கொலை பண்றதா பேசியிருக்காங்க, அப்போ கூட உனக்காக தானே அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டான் அப்படின்லாம் சொல்லி நடேசன் பேசுறாரு. இப்படி ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு, அதை என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ சேரன் இருந்துட்டு, இல்லைப்பா அவன் கேட்டிருந்தானாலும் நீ பயங்கரமாக கோவப்பட்டிருப்ப, அவனை ஏற்றுட்டு இருந்திருக்க மாட்டேன், அதனால தான் அவன் மனசுல இடம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா சொல்லணும்னு நினைச்சான். அதுக்காக அவன் நிறைய கோமலத்தனமாக நிறைய முயற்சிகள் எடுத்தான். அந்த எதுலேயுமே அவன் ஃபெயிலியர் ஆனானே தவிர அவன் உன் மனசுல இடம் பிடிக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் எங்கள் எல்லாரையும் நீ பார்க்குற விதம் வேறையாவும் அவனை நீ பார்க்குற விதம் வேறையாவும் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏதாவது ஒரு இடத்துல அவன் உன்னை தப்பா ஒரு பார்வை பார்த்துருப்பானா, உன்கிட்ட தப்பா நடந்துட்டு இருந்திருப்பானா, இப்போ வரைக்கும் அவன் மனசார உன்னை நேசிக்கிறாங்கிறத தாண்டி அவன் எந்த ஒரு அணுகுமுறையிலையா இருக்கட்டும், பேச்சுவார்த்தையிலையா இருக்கட்டும், உன்கிட்ட தப்பா ஒரு செகண்ட் கூட வந்து நடந்துக்கிட்டதே இல்லை. அதை நீ நல்லாவே உணர்ந்திருப்ப. அவன் கூட இருக்கும்போது அவன் உன்னை சேஃபாக தானே பார்த்துக்கிறான், ஏன் அன்னைக்கு உன் ரூம்குள்ளே வந்தான், அவன் உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலல்ல, ஒரு ஆம்பளை நினைச்சா என்னனாலும் பண்ண முடியுங்கிறது உனக்கும் நல்லா தெரியும் அப்படின்னு நடேசனுமே நிறைய வார்த்தை பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது இந்த ஊருக்குள்ள எல்லாரும் பேசுற மாதிரி இவங்களும் ஒரு மாதிரி அசிங்கமா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சோழனோட இன்டென்ஷனை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றதுனால தான் இதெல்லாம் பேச வேண்டியது இருக்கு. சோழன் வந்து வரவே இல்லை. அப்போ நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா, அவனை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா, எங்க இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுவீங்க, இந்த வீட்டில் எனக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, ஆனா இப்போ அவர் இல்லைன்னதும் அவரை தான் தேடுறீங்கல்ல அப்படின்னு. என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? அப்படி பார்த்தாலும் அதாவது எந்த விதத்துல எந்த வேற வேற கோணத்துல பார்த்தா கூட அவன் இந்த வீட்டு பையன், என் பையன், அவனுங்களுக்கெல்லாம் தம்பி, அப்போ அவங்களுக்கு அடிச்சுக்காதா, அவன் எங்க போனான் என்னன்னு? அவன் உன்னை உயிருக்கு உயிரா நேசிச்சான், இப்போ நீ அவன்கிட்ட திட்டிட்டு வந்திருப்ப, சண்டை போட்டு வந்திருப்பியா, இல்லை நீ என் வாழ்க்கையில இல்லை, நான் காதலிக்கல உன்ன அப்படின்னு என்ன சொல்லிட்டு வந்தேன்னு தெரியல. மனசு ஒடிஞ்சு போய் ஏதாவது பண்ணிக்கிட்டான்னா என்ன பண்றது, அவன் எங்க இருக்கான்னு சொல்லு, அவனை எங்க விட்டுட்டு வந்த அப்படின்னு நிலாவை நடேசன் கேட்குறாரு. ஆனா நிலாவுக்கு அழுகையா வருது.
அதாவது இப்போ இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை அவர் பண்ணியிருக்காரு, நான் அவரை எவ்வளோ நம்பினேன், அவர் கூட நான் சேஃபாக இருக்கிறதா ஃபீல் பண்ணேன், ஆனால் அவரோட பார்வை வேறு மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு. இங்கே பாருப்பா, நீ சொல்கிற அவன் உன்னை ஏமாற்றிட்டான், அவன் மனசில் உன்னை வச்சுக்கிட்டு வெளியே உன்கிட்ட சொல்லாமல் இருந்தான்னு, ஆனால் அப்பப்போ கஞ்சாடையெல்லாம் அவன் காட்டினான், அவன் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய இடத்துல அவன் உனக்கு உணர்த்துறதுக்கு முயற்சி பண்ணான். நீ தான் அவனை ஒரு காமெடி பீஸாகவே பார்த்துட்ட, அவன் மனசில் இருக்கிறத உன்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட எனக்கு கொடுக்கல. அப்போவுமே அவன் உன்னை வெறுக்கலப்பா, இப்போ வரைக்கும் அவன் உன்னை அவ்வளோ நேசிக்கிறான், ஆனால் இப்போவும் நீ அவனை தான் குற்றவாளியாக பார்க்குற. ஆனால் உனக்கு தெரியாதா அவன் உன்கிட்ட வேற மாதிரி பேசுகிறான், எங்கள் எல்லாரை விட அவன் உன்கிட்ட ஒரு ஸ்டெப்பு நெருங்கி வராங்கிறது உனக்கு தெரியலையா, அவன் காதலிக்கிறாங்கிற விஷயம் உனக்கு தெரியாதா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. பொண்ணுங்க எப்போவுமே நம்மளை யாராவது ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம சேஃபாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனாலயே நம்மளை யாராவது பார்த்தா நமக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். அது பொண்ணுங்களோட இயல்பான குணம். அப்படி இருக்கும்போது அது எப்படி உனக்கு மட்டும் தெரியாது? சோழன் உன்னை அவ்வளோ லவ் பண்ணான், அவ்வளோ நேசிக்கிறான், இப்போ கூட அவன் நீ கிடைக்கலங்கிற கோவத்தில் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவானோன்னு எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு, அதுக்காக தான் அவனை பற்றி கேட்குறோம், அதுக்காக உண்மையில அக்கறை இல்லைன்னு ஆயிருமா, நீ இந்த வீட்டு பொண்ணுப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு நிலா, நான் என்ன இதெல்லாம் சொல்றேனேன்னு நீ வருத்தப்படாத, ஆக்சுவலாக உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அவன் உனக்கு என்ன பண்ணான், நீ அவனுக்கு என்ன பண்ணங்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் நல்ல சரியான ஜோடி தான், அதனால நீ யோசிச்சு முடிவெடு, இந்த வீட்லயே இரு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சோழன் உன்கிட்ட எந்த விதத்துலையும் அத்துமீறி நடந்துக்க மாட்டான், அது உனக்கே தெரியும். இத்தனை நாள் இல்லாதது இனி என்ன நடந்துட போகுது, நீ இந்த வீட்லயே இரு, உனக்கு சோழனை பிடிச்சா அவன் கூட சேர்ந்து வாழு, இல்லையா டிவோர்ஸ் தான் அப்ளை பண்ணியிருக்கீங்கல்ல, டிவோர்ஸ் கிடைக்க 6 மாசம் ஆகும்னு சொன்னேன், அந்த 6 மாசத்துக்குள்ள சோழனை உனக்கு பிடிச்சா அவன் கூட சேர்ந்து வாழு, டிவோர்ஸை கேன்சல் பண்ணு, இல்லையா டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ, அவன் அவன் வாழ்க்கையை பார்க்கட்டும், நான் சோழன் கிட்ட பேசுறேன், ஆனா இந்த வீட்டை விட்டு போறேன்னு மட்டும் ஒரு முடிவு எடுத்துடாதப்பா அப்படின்னு சொல்றாங்க. நடேசன் எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக உட்காந்துக்கிறாரு. அண்ணி என்ன நடந்தாலும் இந்த வீட்டை விட்டு மட்டும் நீங்க போகக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ சொல்லுங்க, நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சோழன் எங்க இருக்கான் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எங்க அவன் கொஞ்சம் எமோஷனல் டைப்பு, தப்பான முடிவு ஏதாவது எடுத்துருவானோன்னு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்பவே உணர்ச்சி வசப்படுவான், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பாண்டியும் கேட்குறாங்க. பீச்சில் அப்படின்னு சொல்லிடுறாங்க நிலா. சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ பாண்டி வந்து பீச்சில் போய் எல்லா இடத்துலையும் சோழனை தேடுறாங்க. எங்கேயுமே சோழன் கிடைக்கல. எங்கே போய் தேடுறது இந்த நைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப தேடிக்கிட்டே இருக்காங்க. அண்ணே அன்னைக்கு ஈசிஆர் ரோட்டில் நான் வீட்டில் இருந்து காணாமல் போயிட்டேன்னு சொல்லி தேடி வந்தீங்கல்ல, ஒருவேளை அண்ணன் அங்கே இருக்குமோ அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே அந்த பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பி போனால் அங்கேயுமே கிடைக்கல. சோழனை எங்கே பார்த்தாலும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க அந்த கார் ட்ராவல்ஸ் ஓனரு அவருக்குன்னு எல்லாருக்குமே கால் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம சோழன் எங்கே போனாருன்னே தெரியல. இப்போது வீட்டுக்கு வந்துட்டு பார்க்கலாம் என்னென்னு என்ன அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
நம்ம பல்லவனும் பாண்டியனும். ஆனால் இல்லை, வீட்டுக்கு வந்திருக்காரா இல்லையாங்கிறத நம்ம அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இல்லையேடா, அவன் இன்னும் வீட்டுக்கு வரலையே, நான் நல்லா தேடி பாருங்கடா, அங்கே தான் எங்கேயாவது சோகமாக உட்காந்துட்டு இருப்பான் அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபோன் பண்ணுங்கடா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. ஒருவேளை வாழ வந்தான்னு தான் நம்மக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னு அவரை பார்க்கறதுக்காக போயிருப்பாரோ, ஒருவேளை அங்கே ஏதாவது போய் பிரச்சனை பண்ணுவாரோ அப்படின்லாம் நிலா யோசிக்கிறாங்க. ஆனாலும் நம்ம சோழன் வந்து தப்பான முடிவெல்லாம் எடுத்திருக்க மாட்டாரு அப்படிங்கிறத நிலா மட்டும் நம்புறாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுறாங்க, சோழனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒருவேளை வாழ வந்தான் கிட்ட எது போயிருப்பாரோ அப்படின்னு யோசிச்சு நிலா ஃபோன் பண்றாங்க அவங்களுக்கு. அவர் ஃபோனை எடுத்துட்டு சொல்லுமா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சோழன் உங்களை பார்க்க வந்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அவன் என்னை பார்க்க வரல, ஃபோன் பண்ணான், நான் எடுக்கலை, அவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ சோழன் எங்கே போனாருன்னு தெரியல, எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க? ஒருவேளை சோழன் திரும்பி வந்தால் நிலாவை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு, நிலா எப்படி சோழனை ஃபேஸ் பண்ண போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேரன் சொன்ன மாதிரி டிவோர்ஸ் அப்ளை பண்ணதாகவே இருக்கட்டும், கிடைக்கிறதுக்கு 6 மாதம் ஆகும் டிவோர்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேருமே இதே வீட்டில் இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சா சேர்ந்து வாழுங்க, அப்படி இல்லைன்னா பிரிஞ்சு அந்த டிவோர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுபடி போனாவே பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.